Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு குட்டி மினி vlog தான் பார்க்க போகிறோம். மினி வீடியோ தான் அது, ரொம்ப லாங்லாம் கிடையாது. நம்ம வந்து இப்போ பாம்பன் பாலம் தான் பார்க்க போகிறோம். எங்கள் ஊரில் புதுசாக திறக்கப்பட்ட பாம்பன் பாலம். நாங்கள் போயிருந்த நேரம் கரெக்டாக ட்ரெயின் வந்துச்சு. அதனால் வந்து இந்த கிளிப் வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. இதை திறந்து ஒரு 2 to 3 டேஸ்லேயே நாங்கள் போயிருந்தோம் அங்கே. அவ்வளோ கூட்டம், சரியான கூட்டம். நிறைய பேர் வந்து இங்கே வந்து பார்க்குறதுக்காக வந்திருந்தாங்க. ரொம்ப டைம் ஆனனால பாதி பேர் எல்லாமே அதர் ஸ்டேட்காரங்க, அதர் எல்லாமே வெளியூர்காரங்க தான் வந்திருந்தாங்க நிறையவே. அவங்க பார்த்துட்டு பார்த்துட்டு போயிட்டே இருந்தாங்க. அப்புறமா இந்த ட்ரெயின் வந்து இங்கே பாம்பன் பாலத்துக்குள்ளே வந்துட்டு அப்படியே அப்புறமா போயிடுச்சு. இது காலையில் வந்து வரும்னு சொல்லியிருந்தாங்க. அதில் வர்றதா இருந்தோம். பட் வந்து எங்களால் வந்து வர முடியல. இதில் கூட போனால் கூட எங்கள் ஊருக்கு போகலாம். நிறைய பேர் வந்து வேன் பிடிச்சிட்டு வந்திருந்தாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இதை பார்க்கறதுக்கு சான்ஸ் கிடச்சிச்சின்னா வாங்க. நாங்கள் போயிருந்த டைம் சரியான காற்று. இந்த சைடு எல்லாமே ஃபுல்லாகவே படகு தான் இருக்கும். அவ்வளோ உள்ள படகு இருக்கும். இந்த பக்கம் எல்லாமே பாலம் மட்டும்தான் இருக்கும், படகுலாம் வராது. முன்னாடிலாம் வந்து ட்ரெயின்லாம் வந்து அலோவ் பண்ணலை. இப்போ தான் ட்ரெயின் அலோவ் பண்ணி சூப்பராக இருக்குது உண்மையிலேயே. நம்ம இந்தியா ஃப்ளாக்லாம் வச்சு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் கிளிப், என்னால் இவ்வளோ தான் எடுக்க முடிஞ்சிச்சு. உங்களுக்கும் சான்ஸ் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். பட் சாப்பிட்றதுக்கு முன்னாடிலாம் வச்சுருப்பாங்க, இப்போ எதுவுமே இல்லை. Thank you.